விண்வெளி ஆய்வுகள் என்பது மனித அறிவியலின் மிக சிறந்த சாதனைகள் ஒன்றாக கருதப்படுகிறது. மனிதன் விண்வெளிக்குள் சென்று அதனை ஆராயும் கனவுகளை நிஜமாக்கியதுல அமெரிக்காவின் நாசா முக்கிய பங்கு வகிக்குது. இந்த கனவின் ஒரு முக்கிய பகுதியாக space shuttle program இருக்கு. 1970கள்ல தொடங்கப்பட்ட இந்த திட்டம் விண்வெளிக்கு மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய விண்கலங்களை உருவாக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. ஒரே லான்ச் சிஸ்டமை பல முறை பயன்படுத்தி செலவை குறைப்பதையும் மனிதனை தொடர்ந்து விண்வெளியில நிலைநிறுத்துவதற்கான நோக்கமாக கொண்டிருந்தது இந்த திட்டம். இந்த ஸ்பேஸ் ஷட்டில் ப்ரோக்ராமோட முழுமையான வரலாறை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1970கள்ல அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா விண்வெளிக்கு மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விண்கல அமைப்பை உருவாக்கும் நோக்கத்துல ஸ்பேஸ் ஷட்டில் ப்ரோக்ராம தொடங்கினாங்க. முதல் ஸ்பேஸ் ஷட்டில் கொலம்பியா 1981ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி விண்ணில் ஏவப்பட்டது. இது மிஷன் STS-1 சொல்றாங்க. மொத்தமா 5 ஸ்பேஸ் ஷட்டில் ஓடைகள் பயன்பாட்டுல இருந்துச்சு. அது எதெல்லாம் அப்படின்னா Columbia, Challenger, Discovery, Atlantis, Endeavour. இந்த திட்டம் 1981ல இருந்து 2011 வரைக்கும் செயல்பட்டது. மொத்தமா 135 மிஷன்கள் இதுல மேற்கொள்ளப்பட்டன. இதுதான் space shuttle program உருவாகக்கூடிய நோக்கம். இனி இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்கிறத பார்க்கலாம். இது மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய விண்கலம். ஸ்பேஸ் ஷட்டில் ஓடைகள் மீண்டும் மீண்டும் பயன்படுத்த முடிஞ்சிச்சு. இது ஒரு பயணத்திற்கு தேவையான செலவை குறைக்கும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. ரெண்டாவது, சர்வதேச விண்வெளி நிலையம், அதாவது ISS கட்டுவதற்கும் பராமரிக்கவும் இந்த ஸ்பேஸ் ஷட்டில் முக்கிய பங்காற்றின. பல மாடியூல்களை ISSக்கு கொண்டு செல்லவும் வேலைகளை இந்த ஷட்டில்கள் செய்துச்சு. மூன்றாவது, விண்வெளியில் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக ஸ்பேஸ் லேப் போன்ற ஆய்வுக்கூடங்களை இந்த ஷட்டில்களை நிறுவப்பட்டன. நான்காவது, ஹப்பிள் விண்வெளி தொலைநோக்கி, ஹப்பிள் டெலஸ்கோப் போன்றவை இந்த ஷட்டில்களால் தான் விண்வெளியில நிலைநிறுத்தப்பட்டன. அவற்றை பழுது பார்க்கும் மிஷன்கள்லையும் இந்த ஸ்பேஸ் ஷட்டில் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஐந்தாவது, பல கம்யூனிகேஷன், வெதர் மற்றும் ரிசர்ச் சேட்டலைட்களை இந்த ஷட்டில்களால தான் விண்வெளியில நிலைநிறுத்தினாங்க. ஆறாவது, இது அதிக ஏற்றுமதி திறன் கொண்டது, அதாவது பேலோட் கெப்பாசிட்டி ஜாஸ்தி. ஒவ்வொரு ஷட்டில்லையும் 27,000 கிலோ வர பாரத்தை எடுத்து செல்ல முடியும். இது காற்றோட்டப்பட்ட அமைப்புகள், அனுபவ கருவிகள், செயற்கைக்கோள்கள் என பல வகையில இங்க இருந்து பாரத்தை விண்வெளிக்கு கொண்டு போறதுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு. ஏழாவதா, இதுல அதிக மனிதர்கள் பயணிக்க முடியும். அதாவது ஒரு ஷட்டில்ல மேக்சிமம் 7 மெம்பர்ஸ் வரை பயணிக்க முடியும். இந்த ஸ்பேஸ் ஷட்டில் ப்ரோக்ராம்ல தான் முதல் முறையா ஒரு பெண் சாலி ரைடுங்கிறவங்களும் ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்க வீரர் குயான் ப்ளூஃபோர்ட் என்கிறவரும் விண்வெளிக்கு முதல் முறையா அனுப்பப்பட்டாங்க. எட்டாவதாக, ஷட்டில் மிர் மற்றும் ஸ்பேஸ் லேபை உருவாக்குனதுல இந்த space shuttle program பயன்பட்டுச்சு. அதாவது ரஷ்யாவோட மிர் ஸ்பேஸ் ஸ்டேஷனையும் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியோட ஸ்பேஸ் லேபையும் உருவாக்குனதுல அந்த டைம் இந்த space shuttle program ரொம்ப பயன்பட்டுச்சு. இனி இதுல உள்ள குறைகளை பார்க்கலாம். இது அதிக செலவு கொண்டது. மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் ஒவ்வொரு பயணத்திற்கும் பராமரிப்பு செலவு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அடுத்ததாக இதுல உள்ள பாதுகாப்பு குறைபாடுகள். சேலஞ்சர் விபத்தும் கொலம்பியா விபத்தும் இதுல பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததை காட்டுச்சு. சேலஞ்சர் விபத்து 1986ஆம் ஆண்டு இது லான்ச் ஆன 73 வினாடிகள்ல வெடிச்சிச்சு. இதுல பயணம் செஞ்ச 7 விண்வெளி வீரர்கள் உயிரிழந்தாங்க. அதே மாதிரி கொலம்பியா விபத்து 2003ஆம் ஆண்டு மறுபடியும் பூமிக்கு உள்ள திரும்பும் போது அந்த வளிமண்டலத்துல வெடிச்சு சிதறிச்சு. இதனால இதுல அதிகமான பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததா கருதப்பட்டுச்சு. அடுத்ததாக இதுல உள்ள சிக்கலான தொழில்நுட்பம், அதாவது ரொம்ப காம்ப்ளெக்ஸான டெக்னாலஜிஸ். இதுல தெர்மல் டைல்ஸ், என்ஜின்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தினாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப நுட்பமானவை. இதுல வந்து பழுது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை கண்டறிஞ்சு சரி செய்யறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால இதுவுமே ஒரு பெரிய டிராபேக்கா இருந்துச்சு. அடுத்ததாக இதுல உள்ள பழைய டெக்னாலஜி, அதாவது பழைய தொழில்நுட்பம். 1970கள்ல இது வடிவமைக்கப்பட்டிருந்ததால 2000ஆம் ஆண்டு வரும்போது அதுல உள்ள புதிய லான்ச் சிஸ்டம்க்கு இது ஒத்து போகவில்லை. அதனால இதை மாத்தணுங்கிறதுமே வந்து ஒரு பெரிய டிராபேக்கா பார்க்கப்பட்டுச்சு. அடுத்ததாக அதிக பராமரிப்பு நேரம். ஒவ்வொரு மிஷனுக்கு பிறகும் ஷட்டில்களை முழுமையாக பரிசோதிக்க வேண்டி இருந்துச்சு. இது காலமும் பணமும் அதிகமாக எடுத்தது. இந்த காரணங்கள் எல்லாமே ஸ்பேஸ் ஷட்டில் ப்ரோக்ராமோட முக்கியமான டிராபேக்ஸா பார்க்கப்படுது. இனி இந்த ஸ்பேஸ் ஷட்டில் ப்ரோக்ராம்ல உள்ள முக்கியமான மிஷன்களை பார்க்கலாம். STS-1 இதுதான் முதல் ஷட்டில் பயணம். STS-7 முதல் அமெரிக்க பெண், அதாவது சாலி ரைடு வந்து போறாங்க. STS-8 முதல் ஆப்பிரிக்க அமெரிக்க வீரர் வந்து பயணம் பண்றாரு. STS-31 Hubble தொலைநோக்கி வந்து ஏவப்படுது. STS-61 Hubble டெலஸ்கோப்பை வந்து பழுது பார்க்கறாங்க. STS-107 இதுல தான் மிகப்பெரிய கொலம்பியா விபத்து நடக்குது. space shuttle program என்பது விண்வெளி ஆய்வில் ஒரு மைல்கல்லாக திகழ்ந்தது. இது reusable space கிராஃப்ட்ங்கிற ஒரு புதிய யுக்திக்கு வழிவகுத்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா அதன் பாதுகாப்பு சிக்கல்கள், செலவு மற்றும் பழைய தொழில்நுட்பத்தால 2011ல வந்து இந்த திட்டம் முழுமையாக நிறைவு பெற்றது. அதாவது அதுக்கு அடுத்தது அதை பயன்படுத்தல. ஆனா இத்திட்டம் எதிர்கால ஸ்பேஸ் பிளைட்ஸ்களுக்கான பாடங்களை வந்து விட்டு சென்றது. இன்னைக்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்கள் உருவாக்கக்கூடிய இந்த space shuttle program ஒரு புதிய வடிவத்தை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இது போல மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை அறிய எங்களுடைய newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Bye bye friends.